உலகில் என்னை தெரிந்து கொண்ட தெய்வம் நீ அல்லவா? உயிரை தந்து காக்கும் தெய்வம் என்றும் நீ அல்லவா? உலகில் என்னை தெரிந்து கொண்ட தெய்வம் நீ அல்லவா? உயிரை தந்து காக்கும் தெய்வம் என்றும் நீ அல்லவா? உன் பாதம் அமர்ந்து வாழ்வது ஒன்றே உன்னை நான் கேட்கிறேன். உன் பாதம் அமர்ந்து வாழ்வது ஒன்றே உன்னை நான் கேட்கிறேன். உன்முகம் பார்த்து என்னை நானே மறக்கின்றேன் தெய்வமே. உன் கண்ணுக்குள்ளே கண்மணியாய் இருக்கின்றேன். உன் கருணை மழையில் தினம் தினம் நான் நனைகின்றேன்.
உழைக்க மனமில்லாதவன் உண்ணலாகாது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உழைக்கும் எண்ணம் ஒருவனுக்கு அடிப்படையிலே உருவாக வேண்டும். உழைப்பு கடவுளால் தரப்பட்ட கொடை என்பதை உணர்ந்து அதை நல்ல முறையிலே நற்செயல்களுக்காக பயன்படுத்த வேண்டும் என்று சிறப்பாக நாம் சமுதாயத்தின் நமக்காக ஒவ்வொரு நாளும் எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராது உழைக்கும் ஒவ்வொருவரையும் நன்றியோடு நினைவு கூறும் நாள். நம்முடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய பலருடைய சிறு உழைப்பும் நமக்கு தேவைப்படுகிறது. குறிப்பாக ஒவ்வொரு துறை சார்ந்த தொழிலாளர்களையும் நினைவு கூர்ந்து நன்றி நவிலும் நாள் இன்றைய நாள். இந்த உழைப்பாளர்கள் தினம் ஏதோ ஒரு நிலையிலே பலரோடு சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு ஆடம்பர விழாவாக அமையாமல், தேவையில் உள்ளவர்களோடு, தொழிலால் சுரண்டப்படுபவர்களோடு, சிறுவர் தொழிலாளர்களோடு, முதலாளிகளின் முரண்பாடுகளில் சிக்குண்டவர்களோடு, கூலி தொழிலாளர்கள் இவர்களின் உரிமைக்காய் விடுதலைக்காய் குரல் கொடுக்கும் நாள் இன்றைய நாள். மற்றவர்களுடைய பணம், பொருள், உடைமைகளை மட்டும் சுரண்டுவது பாவமன்று, பிறருடைய உழைப்பை சுரண்டுவதும் மிகப்பெரிய பாவம்தான். தனி மனிதனுடைய சுயநலத்திற்காக பிறருடைய உழைப்பு சுரண்டப்படும் நிலை அடியோடு ஒழிய வேண்டும்.
புனித யோசேப்பின் குணநலன்களான நேர்மை, வாய்மை, பகிர்வு மனப்பான்மை, கடுமையான உழைப்பு போன்ற பண்புகள் எல்லாம் நம்முடையதாக்கப்பட வேண்டும். வேலையில்லாமல் திண்டாடும் ஒவ்வொருவருக்கும் கரம் கொடுத்து உதவிட உறுதியெடுக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். இதுவரை இறைவன் அளித்த நன்மைகளுக்கு நன்றியாகவும் தொடர்ந்து அவரது அருளையும் ஆசீரையும் வேண்டும் நாள் இன்றைய நாள். அப்பொழுதுதான் இன்று நாம் கொண்டாடும் புனித யோசேப்பின் விழா அர்த்தமுள்ள, ஆழமுள்ளதாக, பொருள் உள்ளதாக அமைய முடியும். அதே வேளையில் அனைத்து தொழிலாளர்களுக்காகவும் இறைவரம் வேண்டியவர்களாக அவர்களுடைய வாழ்வு சுபீட்சம் பெற நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து தொழிலையும் உழைப்பையும் தொழிலாளர்களையும் மதிப்போம், பாராட்டுவோம். இறைவன் தாமே ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்திலே கலந்து கொள்ள எம்மை அழைத்திருக்கிறீரே, உம்மை போற்றி துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாக இந்த உலகிலே இறையாட்சியை மலரச் செய்திருக்கிறீரே. இறையாட்சியின் மைந்தர்களாக நாம் வாழவும் இறையாட்சியில் பணிபுரிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலும் சக்தியும் தாரும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு என்றும் உமக்குரியதாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னம் காட்டுகிற வழியிலே திருத்தூதர்களைப் போல நாமும் உம்மை பின்தொடர எங்களை வழி நடத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உனது திருக்கரம் என்னை நடத்த எனக்கு கவலை இல்லை. நல்ல மேய்ப்பன் உந்தன் வழியில் எந்த குறைவும் இல்லை. உனது திருக்கரம் என்னை நடத்த எனக்கு கவலை இல்லை. நல்ல மேய்ப்பன் உந்தன் வழியில் எந்த குறைவும் இல்லை. உன் மந்தை சேர்ந்த ஆட்டை போல என்றும் நான் வாழவே. உன் மந்தை சேர்ந்த ஆட்டை போல என்றும் நான் வாழவே. எந்த தீங்கும் என்னை தொடாமல் என்னை காத்திடுமே. உன் கண்ணுக்குள்ளே கண்மணியாய் இருக்கின்றேன். உன் கருணை மழையில் தினம் தினம் நான் நனைகின்றேன்.